என் அன்பு குழந்தையே, உன் செயல்கள் அனைத்தும் மற்றவர்களை புரிந்து நடக்கின்ற குணம் கொண்டதாயிருக்கிறது. ஆனால் சில நேரம் மற்றவர்கள் உனக்கு தரும் வேதனை, வலி, துன்பம் இவை அனைத்தும் தான் உன்னை மாற்றியிருக்கிறது. உன்னையும் உன் அன்பையும் உதாசீனப்படுத்தும் போது நீ படும் வேதனையை பார்க்க என்னால் முடியவில்லை. என் பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமான அனைவருக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுப்பேன். தரையில் சிந்திய நீரை அள்ள முடியாது. அதைப் போலவே வாழ்க்கையில் நாம் சொல்லும் வார்த்தைகளும். உன்னை வார்த்தைகளால் காயப்படுத்தியவர்களுக்கு நான் அதை நிச்சயம் புரிய வைப்பேன். உனக்காக உன் சாயப்பா இருக்கிறேன். சில நேரம் நிழல் கண்களுக்கு புலப்படாது. ஆனால் உனக்கு நான் உயிராய் துணையாய் நிற்பேன். என்று உன் அப்பாவின் ஆசி உனக்கிருக்கும்.